Praise Lord brothers and sisters.
Praise Lord sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இருளின் ராஜ்யம், பிசாசுடைய ராஜ்யம் வந்து எப்படி இயங்குது, பிசாசும் அவனுக்கு கீழே உள்ள அந்த பிசாசுனுடைய தூதர்கள், பிசாசுடைய அந்த எடுபிடி குட்டி பிசாசுகள் அதெல்லாம் வந்து எப்படி வந்து இயங்குது, அந்த ராஜ்யத்துல அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க எப்படி வந்து நம்ம முக்கியமா தேவனுடைய பிள்ளைகளை வந்து எப்படி அட்டாக் பண்றாங்க அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். நிறைய கிறிஸ்தவங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து பிசாசு இருக்குன்றதே அவங்க வந்து அதை பெருசா வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, பிசாசு அப்படின்றது ஏதோ இந்த பேய் பிடிச்சு ஆடுறது, அவங்கள மட்டும் தான் பிசாசு அட்டாக் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து இது பண்ணாம இருக்காங்க.
ம்.
ஒரு சில பேருக்கு ஒரு சில அட்டாக்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சாலுமே அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மைண்ட் செட்டுக்கு போகாம இங்க உள்ள சூழ்நிலையே பார்த்து அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. அதனால நம்ம இன்னைக்கு வந்து கண்டிப்பா பிசாசுடைய ராஜ்யத்தையும் பிஹைண்ட் the சீன்ஸ்ல வந்து அவன் என்னென்ன ஒர்க் பண்றான் அப்படின்ற ஒரு நாலேஜ் நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்மெல்லாம் வந்து இந்த பிசாசுடைய தந்திரத்துல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும்.
ம்.
ஏன்னா அப்போஸ்தலர் பவுல் சொல்லுவாரு, சாத்தானின் தந்திரங்கள் நமக்கு தெரியாத அல்லவே அப்படின்னு.
நல்லாவே
அப்ப அவனுடைய தந்திரங்கள் என்னன்னு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும். இப்ப முதலே நான் சொன்ன மாதிரி நம்ம அடிக்கடி நம்ம வீடியோஸ்ல பார்ப்போம், மொத்தமே ரெண்டே ரெண்டு ராஜ்யம் தான். ஒண்ணு வந்து வெளிச்சத்தின் ராஜ்யம், இன்னொன்னு வந்து இருளின் ராஜ்யம்.
இங்க இருளின் ராஜ்யம்.
வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்து வந்து அப்பா ஏசப்பா வந்து தலைவரா இருக்கிறாரு. இருளின் ராஜ்யத்துக்கு வந்து விழுந்து போன தேவ தூதர்கள், விழுந்து போன தேவ தூதர்கள் தான் பிசாசுகளா மாறி அதுலயே முக்கியமான அவன் வந்து லூசிஃபர் வந்து அவன் தான் ஹெட்ல வந்து இருக்கிறான் அந்த இடத்துல. அப்ப நீங்க வந்து ஒரு நம்ம வந்து எப்பயுமே பிசாசு அப்படின்னு எடுத்ததுமே ஒரு ராஜ்யம், ஒரு கிங்டம் மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். இதுவும் ஒரு கிங்டம், இதுவும் பவர்ஃபுல்லா இயங்குது, இதுவும் ஒரு கிங்டம், இதுவும் பவர்ஃபுல்லா இயங்குது. ஆனா இது வந்து கெட்ட வழியில இயங்குது.
ம்.
மனிதர்களை எந்த அளவுக்கு அழிக்கணும், கொல்லணும், எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா அவனுக்கு வந்து நரகம் நியமிக்கப்பட்டனால எல்லா மனிதர்களுமே அந்த நரகத்தான் வரணும் அப்படின்ற வேலை இது வந்து ஒரு பவர்ஃபுல்லா அதுவும் தனியா நோய் இயங்கிட்டு இருக்கு. ஆண்டவரும் ஒரு பக்கம் பவர்ஃபுல்லா எல்லாரையுமே வந்து இயக்கி கொண்டிருக்கிறார்.
இப்ப இந்த ராஜ்யத்தின் கீழே வந்து பிசாசு வந்து முக்கியமா யாரை குறி வைப்பான் அப்படின்னா, ஏற்கனவே இருள்ல இருக்கவங்கள அவன் வந்து பெருசா அட்டாக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏற்கனவே இப்ப நிறைய பேர் வந்து சோர்ந்து போற காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஏசப்பாக்குள்ள வந்துட்டேன், ஆனா வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, என் குடும்பத்துல இருந்து வருது, எனக்கு சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோர்ந்து போயிடுவாங்க.
வந்துட்டேன்.
அது வந்து என்ன ரீசன் அப்படின்னா, நீங்க ஒரு ராஜ்யத்துல இருந்து அப்படியே முழுசா வந்து இன்னொரு ராஜ்யத்துக்கு வர்றீங்க. அப்ப அந்த ராஜ்யம் சும்மா இருக்குமா? அந்த ராஜ்யத்துடைய கொதிச்சு
அப்படியே கொதிச்செழும். இப்ப எப்படி வந்து ஒரு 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 நாட்டு ராஜானுடைய மக்கள் வந்து அப்படியே அவங்களுடைய மக்கள் வந்து இன்னொரு ஒரு நாட்டு ராஜாக்கு சப்போர்ட் பண்ணா இந்த ராஜாக்கு வந்து எவ்வளவு ஒரு வெறி ஆகும். அந்த மாதிரிதான் இருளிலிருந்து ஒரு மக்கள் வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து வெளிச்சத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவனுக்கு வந்து தாங்கவே முடியாது. அவ்வளவு வந்து ரொம்ப கொதிச்சு எழுவான். கொதிச்சு எழுந்து எப்படியாச்சும் அந்த மக்களை வந்து இல்லைன்னா அவங்கள திருப்பி நமக்குள்ள இழுத்துக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் அவன் வந்து வருவானே ஒழிய, சரி அவங்க போனா போதும் நமக்கு இன்னும் மிச்ச பேர் இருக்காங்களேன்னு நினைக்க மாட்டான்.
அதனால இப்ப புதுசா நீங்க ரட்சிக்கப்பட உங்க குடும்பத்திலேயே நான் ஒரு ஆள் தான் இயேசுவை ஏத்துக்கொண்டேன் அப்படின்னாலும் நீங்க இந்த சத்தியத்தை ரொம்ப அறிஞ்சுக்கணும். ஏன்னா இருள்ல இருந்து நீங்க வந்திருக்கிறீங்க. இல்ல நான் பல வருஷமா எங்க குடும்பமே பரம்பரை பரம்பரையா நாங்க கிறிஸ்தவங்க தான் அப்படின்னாலும், நீங்க ஒரு வெளிச்சத்திலேயே நீங்க வந்திருந்தாலுமே உங்களை வந்து அடுத்த கட்ட பரலோகத்துக்கு போக விடாத படிக்கு எந்த அளவுக்கு ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள கனெக்ஷன் கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து பிசாசு வந்து முயற்சி பண்ணும். அப்படிதான் வந்து நம்ம வந்து இவ்வளோ அட்டாக்ஸ் வந்து ஃபேஸ் பண்றோம். இது ஏசப்பாவே நமக்கு சொன்னதுதான். ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப அட்டாக்ஸ் வரதான் செய்யும். ஆனா நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுல இருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கன்னு சொன்ன மாதிரி நம்ம ஈஸியா வந்து நம்மளை நம்ம காப்பாத்தி கொள்ளலாம். சரி, இப்ப வந்து பிசாசை பாக்குறான், நீங்க இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பிசாசு என்ன செய்வான் அப்படின்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு திறமையா ஒரு பிளான் போடுவான். சும்மா வந்து பிசாசு ஏதோ ஒரு குட்டி பிசாசை அனுப்பி விட்டு நம்மளை அட்டாக் பண்ண விட மாட்டான். லூசிஃபர்ன்றவன் வந்து நல்லா ஹையான ஒரு, அதாவது தலைமைத்துவத்துல இருக்கிற ஒரு இது, ஒரு பிசாசு. லூசிஃபர் வந்து டைரக்டா வந்து மேக்சிமம் அட்டாக் பண்ண மாட்டான். கீழே உள்ள அந்த குட்டி பிசாசுகள் சொல்றாங்கல்ல, நம்ம பைபிளே நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், சாத்தான் அந்த இடத்துல வந்து அப்படின்னு இருந்தா அதை வந்து நம்ம மேக்சிமம் அந்த ஹை ரேங்கிங் இதை தான் நம்ம இது பண்ணுவோம். அந்த லூசிஃபர் இல்ல அவன் கூட சேர்ந்து அந்த ஹை ரேங்கிங்ல உள்ள இதுதான் வந்து சாத்தான் அப்படின்னு இருக்கும். பிசாசுகள்னு இருக்கும் பாத்தீங்களா, சாத்தானுக்கும் பிசாசுகளுக்கும் இதான் டிஃபரெண்ட். அவ பிசாசுகள்னு எங்கெங்கெல்லாம் நம்ம பாக்குறோமோ அதெல்லாம் வந்து அவன் அனுப்புற ஏஜென்ட்ஸ் அப்படிதான் நம்ம வச்சுக்கணும். அவன் வந்து கட்டளை கொடுத்து அனுப்புறது, இதுக்கெல்லாம் வந்து இயங்காது. அவன் என்ன சொல்லி அனுப்புறானோ அதை வந்து இது வந்து செய்யுங்க. இப்படிதான் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒரு மேனேஜர்னு எடுத்துக்கோங்களேன், அந்த மேனேஜர் சொல்றதை கீழே உள்ளவங்க கேட்பாங்க. ஆனா பிளான் அந்த டீம் கேட்பாங்க.
அந்த டீம்
அந்த பிளான் வர்றது எல்லாமே மேனேஜருடைய கமாண்ட்ல தான் அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க.
மேனேஜர் தான்.
அந்த மாதிரி தான் நம்ம மைண்ட் செட் கொண்டு வந்தோம். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே அந்த லூசிஃபர், அதாவது அந்த சாத்தான் எப்படி வந்து யாருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி அந்த வேலையை கொடுக்குறான் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம்.
முதலாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்படி அந்த சாத்தான் வந்து அந்த குட்டி பிசாசு கிட்ட வந்து இப்ப ஒருத்தவங்க வந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான், எப்பெல்லாம் அவன் அட்டாக் பண்ணுவான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேவு பார்க்க சொல்லுவான். அது பேர் வந்து நம்ம மானிட்டரிங் ஸ்பிரிட், வேவு பார்க்குற ஆவி. ஃபர்ஸ்ட் வந்து அந்த லூசிபர்னு வச்சுப்போமே, அந்த லூசிபர் வந்து அவன் வந்து கீழே இருக்க அந்த குட்டி பிசான்ட்ட ஃபர்ஸ்ட் லோ ரேங்கிங்ல கீழே இருக்க அந்த குட்டி பிசாட்ட ஒரு பெரிய அசைன்மெண்ட் கொடுப்பான். இவங்க இப்போதைக்கு வெளிச்சத்துக்குள்ள போயிருக்காங்க, ஆனா அவன் வந்து நம்ம இப்ப வெளிச்சத்துல நம்ம இப்ப ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோம் அப்படின்னா உடனே நம்ம பக்கத்துல வந்து டைரக்டா அட்டாக் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ரட்சிக்கப்பட்டோடனே ஆண்டவருடைய ரத்தம் நம்மகிட்ட இருக்கு, நம்மளை சுத்தி ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கு, தேவ தூதர்கள் நம்மளை சுத்தி இருப்பாங்க. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தவங்களுக்குமே அப்படிதான் தேவ தூதர்கள் இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த வேவு பாக்குற ஆவியை ஃபர்ஸ்ட் அனுப்பிடி அந்த அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் ஒரு 3ஓ 4ஓ பிசாசுக்கு குட்டி சின்ன பிசாசுக்கு வந்து கட்டளையிட்டு இவங்க என்னென்னலாம் பண்றாங்க, எப்பப்பெல்லாம் ஜெபம் பண்றாங்க, எப்பப்பெல்லாம் என்னென்ன பண்றாங்க, யார் யார்கிட்ட இவங்க பேசுறாங்க, இவங்க வந்து இந்த இருளுக்கு சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு இதை இவங்க பாக்குறாங்களா, ஏதாவது ஒரு இதுக்கு அவங்க விட்டு கொடுத்து இவங்க பண்றாங்களா, இல்ல ஏதோ அவங்களோட வீக்னஸ் எதையாச்சும் நம்மளுடைய ராஜ்யத்துக்கு ஒத்து போய் ஏதாச்சும் ஒண்ணு வருதா, இதெல்லாம் 24/7 நம்ம வந்து அவங்கள நம்ம வேவு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியே தூரத்துல இருந்து வேவு பார்க்க வந்து வைப்பான். உடனே போய் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட புதுசுல உடனே அவனால உள்ள நுழையவே முடியாது.
இது வந்து ரட்சிக்கப்பட்ட புதுசுல உள்ளவங்க மட்டும் கிடையாது, பொதுவா எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் இது பொருந்தும்.
மட்டும் இல்ல எப்பயுமே
மானிட்டரிங் ஸ்பிரிட்ன்றது எவ்வளவு பெரிய பரிசுத்தவான்களா இருந்தாலுமே அது வந்து இருக்கும்.
இந்த அளவு இருக்கும். ஒரு சில நம்ம நினைப்போம், ஐயோ நல்லா இருந்தாங்களேப்பா, இந்த ஒரு விஷயத்துல இவங்க விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொன்னா அவன் பல வருடமா ஒருத்தவங்கள அந்த ஒரு வீக்னஸ்ல அவன் நோட் பண்ணிட்டே இருந்திருப்பான். சோ அந்த வீக்னஸ்ல அவங்க லைட்டா இடம் கொடுத்தோன்னே அந்த வீக்னஸ் மூலியமா அவன் அதுக்கடுத்து அவனுடைய சேட்டைகள், அதுக்கடுத்து தான் அவனுடைய அட்டாக்கே ஆரம்பிப்பான். அப்ப ஃபர்ஸ்ட் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த சின்ன பிசாசுகளை 24/7 வெளிச்சத்துக்கு வந்த பிள்ளைங்களுக்கு, இது வந்து இருள்ல இருக்க பிள்ளைங்க நோட் பண்ணவே மாட்டான். ஆனா அந்த இருள்ல இருக்க பிள்ளைங்க என்னைக்கு வெளிச்சத்துக்கு வரணும்னு பிரயாசப்படுறாங்களோ அன்னைக்கு அவன் டார்கெட் வைப்பானே ஒழியா, ஆல்ரெடி இருள்ல இருக்க பிள்ளைங்க லூக்வாம் கிறிஸ்டியன்ஸ், அவன் ஒரு சில நேரம் பார்த்தோம்னா சும்மா பேர் கிறிஸ்தவர்கள் சொல்லுவான். அந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட ஒரு சில நேரம் வந்து ரொம்ப ரொம்ப அவன் கண்டுக்கவே மாட்டான்.
அவங்களுக்கு நான் நிறைய பேர் அதான் நினைக்கிறாங்க, நான் வந்து ஆண்டவருக்குள்ள வளரணும்னு நினைக்கிறேன், நான் ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு தான் இவ்வளவு போராட்டங்கள் வருது.
ஆனா போராட்டம் வருது. அவங்களாம் நல்லா இருக்காங்களா, அவங்களாம் ரொம்ப ஆசை, அவங்களும் கிறிஸ்தவர்கள் தானே, இத்தனைக்கும் பண்டிகை கிறிஸ்தவர்கள், பேர் கிறிஸ்தவர்கள் மட்டுமே சண்டே சர்ச் கோயர்லாம் இருக்காங்க. சோ அவங்களுக்கெல்லாம் மட்டும் எல்லா ஆசீர்வாதமே இருக்கே அப்படின்னா கண்டிப்பா உலகத்துல எல்லா ஆசீர்வாதமுமே இருக்கா, கொடுக்க அவனாலும் முடியும், அவங்க தாராளமா அவங்க அனுபவிச்சுப்பாங்க. ஆனா என்னைக்கு அவங்க ஒரு நாள் உட்காந்து அதிகாலையில எந்திரிச்சு ஜெபிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்குதான் அவன் வந்து அடுத்து அட்டாக் பண்ண மானிட்டர் பண்ண. ஃபர்ஸ்ட் வந்து அவன் வந்து உடனே அட்டாக் பண்ண மாட்டான், ஃபர்ஸ்ட் அவன் மானிட்டர் பண்ண ஆரம்பிப்பான். நல்லா சின்ன சின்ன குட்டி பிசாசுகளை வச்சு எப்பயுமே வந்து அவங்கள வேவு பார்க்க சொல்லுவான். மானிட்டர் நான் 24/7 நம்மள ஒருத்தவங்க வந்து தூரத்துல இருந்து இவங்க என்ன பண்றாங்க நோட் பண்ண. ஆனா தேவ தூதர்கள் நம்ம கூட இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க, ஆண்டவரும் நமக்குள்ள இருக்கும். ஆனா அவனுமே நம்மள என்ன பண்ணுவான் அப்படின்னா வேவு பார்த்துட்டே தான் இருப்பான். ஒரு சில நேரம் நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம விழுகிறதுக்கு காரணமே இதுதான். நைஸா நம்ம எப்போ லைட்டா வந்து நம்ம இதா அவனுடைய ராஜ்யத்துக்கு ஈடா நம்ம லைட்டா ஏதோ ஒண்ணு பண்றோமோ அந்நேரம் அவன் உள்ள வந்து நம்மள அட்டாக் பண்ணிடுறது.
ஃபர்ஸ்ட் வந்து வெளியே இருந்து அவன் வந்து வேவ் பாக்குறான்.
பய பார்ப்பான்.
அதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஜாபே.
அது அந்த வேவு பார்த்துட்டு அந்த சின்ன பிசாசுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டே டு டே ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய தேவதூதர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கூட இருக்க தேவதூதர்கள், ஆண்டவர் வந்து நமக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தேவதூதர், அவங்களுடைய அசைன்மெண்ட் என்னன்னா அவங்களும் நம்மள மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பேசணும், நம்ம என்ன செய்யறோம் எல்லாமே வந்து ஆண்டவர் கிட்ட இவங்களும் ஒரு பக்கம் ரிப்போர்ட் போயிட்டே இருக்கும். பிசாசும் வந்து அவனும் தூரத்துல இருந்து, ஏன்னா பக்கத்துல இருக்க வெளிச்சத்துக்கு வர முடியாது, அவன் தூரத்துல இருந்து நம்மளுக்கு நோட் பண்ணிட்டே இருந்து அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் பிசாசுட்ட வந்து கொடுப்பான். அப்போ அவன் வந்து ஏதோ நமக்கு வீக்னஸ் இருந்துச்சுன்னா அது மூலியமா நம்மளுக்கு அட்டாக் பண்ணலாம்னு நினைப்பான்.
அப்ப வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் குரூப் வந்து செயல்படுது. இப்ப நம்ம ஏன்னா 2-3 குரூப் செயல்பட்டு தான் கடைசி அந்த அட்டாக் வந்து நம்மகிட்ட வரும். அதுதான் அதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா அந்த ஆஃபீஸ்ல உள்ள மேனேஜரே எல்லா வேலையும் பார்க்க மாட்டாரு. கண்டிப்பா வந்து ஒவ்வொரு குரூப் வச்சிருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு இந்த ஒர்க் முடிஞ்சதும் அதை பாஸ் பண்ணி அடுத்த குரூப்புக்கு கொடுப்பாங்க. அந்த ஒர்க் முடிஞ்சதும் அடுத்து பாஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்படிதான் வந்து அந்த ராஜ்யமே இயங்கும். அப்ப இவங்க வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து லூசிஃபர்கிட்ட போய் கொடுக்குறாங்க. இல்ல லூசிஃபர்ட்டையோ இல்ல லூசிஃபர் கீழே அதுக்கு கீழே ஒரு சப் ஹெட் அப்படின்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆட்கள்கிட்டயோ போய் கொடுப்பாங்க. இப்போ அவங்க வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அதுக்கடுத்து இன்னொரு ஒரு டீமுக்கு வந்து ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க. அதாவது நாம பேசுறது எல்லாமே அதாவது இப்ப இந்த மானிட்டரிங் ஸ்பிரிட்டை விட ஒரு ஹை ரேங்க், அதை விட கொஞ்சம் அதிகமான ஒரு ரேங்க் உள்ள ஒரு ஸ்பிரிட்ஸ் இருக்குது, ஒரு அசுத்தாவிகள். அந்த அசுத்தாவிகள் ஒரு டீம் வந்து இருக்கும். அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஈவில் பிளானர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட்டை வச்சு ஒரு பிளான் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்குன்னு வைங்களேன். இப்போ இவங்களே எடுத்துக்கோ, இப்போ ஜெமிமா சிஸ்டர் வந்து டெய்லி வந்து காலையில ஒரு 5 மணிக்கு ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கு, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை வச்சு. அப்ப வந்து அந்த ஈவில் பிளானர்ஸ் குரூப் வந்து அந்த ஒரு 5 பேர் 6 பேர் கொண்ட அந்த பிசாசுகள் என்ன செய்யணும், இந்த 5 மணிக்கு அவங்க எந்திக்க விடாதபடிக்கு நம்ம என்னென்ன பண்ணுமோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அப்ப நம்ம வந்து அவங்கள வந்து அதை அதிகமா வந்து முந்த நாளே நல்லா ஒர்க் பேர்டன் அதிகமா கொடுக்கணும், இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு டயர்ட் ஆக்கணும், ஏதோ ஒண்ணு இல்ல அவங்க மைண்ட்ல வந்து இப்படிதான் வந்து உனக்கு விரோதமா எழும்பும் ஆயுதம்னா ஆயுதம்ன்றது தூரத்துல இருந்தே வரலாம்.
டயர்டாக்கி.
ஒரு சின்ன இதுக்கு அவங்க இடம் கொடுத்துட்டாங்கன்னா பிசாசு வந்து ஈஸியா வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணும். அட்டாக்னா என்ன, ரொம்ப டைரக்ட் அட்டாக் இல்லாட்டினாலும் ஈஸியா ஒரு தாட்டு, சரி இன்னைக்குதான் ஒரு
விதை இது அந்த அந்த ஒரு இப்படிங்கிற சரி இன்னைக்கு தான் டயர்டா இருக்கலாம், இன்னைக்கு படுத்துருவோம், அப்புறம் இன்னொரு நாள் பண்ணிக்கலாம், நம்ம தான் தினமும் நம்ம பண்றோம், இல்லாட்டினா தினமும் தான் அதிகாலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ற, உனக்கு என்னதான் நடந்துச்சு அப்படியே அந்த ஒரு சின்ன சின்ன அந்த ஒரு தான்
ம் ம் ஒரு நெகட்டிவ் தாட்டு இந்த மாதிரி ஒரு இதை வந்து, ஏன்னா மனுஷர் நித்திரை பணிகையில் பிசாசான களைகளை வந்து விதைத்துட்டு போனான்.
பிசாசான கதைகளை விதைக்கிறான்.
நம்ம அந்த வீக்கா இருக்கிற டைம் தான் பிசாசு வந்து களைகள் அதிகமா விதைப்பான். அந்த மாதிரி ஒரு தாட் வந்து கொடுத்துருவான். இப்ப இவங்க போறாங்க, இப்ப இவங்களுக்கு இன்னொரு ஒரு வீக்னஸ் இருக்குன்னு வச்சுக்குவோமே. இப்ப இவங்களுக்கு வந்து கோபம் வந்து ஒரு வீக்னஸா இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த ரிப்போர்ட்ல வந்து இவங்களுக்கு இருக்கு இவங்களோட வீக்னஸ். அப்ப இவங்க போற இடமெல்லாம் இவங்களை கோவப்படுத்துற மாதிரி மக்களை சுத்தி சுத்தி வைப்பான். ஏதாவது ஒரு நம்ம போற இடமெல்லாம் அப்படியே இருப்பாங்க. அப்பதான் வந்து அப்ப வந்து இவங்க என்ன ஒவ்வொரு டைமும் வந்து அந்த மாதிரி மக்களே அட்ராக்ட் பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு தோணும், நம்மளை மட்டும் எப்படிப்பா இப்படி எல்லாம் மக்கள் நமக்குன்னு வந்து சேருவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிப்போம் பாத்தீங்களா. அந்த மாதிரி மக்களா வருவாங்க. இல்ல இப்போ இவங்களுக்கு கோவம் வந்து வீக்னஸ் இல்ல. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இவங்களுக்கு வந்து ஒரு பொய் சொல்றது ஒரு வீக்னஸா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து இவங்க போற இடமெல்லாம் பொய் சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து பிசாசு வந்து அங்க பிளான் பண்ணி வைக்கும். இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், ஒரு 10 நிமிஷம் லேட்டா போற மாதிரி வைக்கணும். அப்ப வந்து அங்க கேட்பாங்க, எதுக்கு 10 நிமிஷம் லேட்டா வந்தோடனே அது அந்த டைம்ல ஒரு பொய்யை சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் வந்து வீட்டுல வந்து யார்கிட்டயாச்சும் வந்து வீட்டுல உள்ள நபர்கள்ட்ட வந்து பொய் சொல்றோம். அப்படிதான் வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளுமே உட்காந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி என்ன இவங்க எதுல வீக்கா இருக்காங்களோ அதுலதான் டார்கெட் பண்ணி வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. இதுதான் அந்த ஈவில் பிளானர்ஸோட வேலையே இதுதான். இப்ப அவங்க வந்து இவங்க பிளான் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சு இவங்க வந்து பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணிட்டு திருப்பி வந்து எங்க கொண்டு வராங்கன்னா அந்த ஹெட் ஆஃபீஸ்க்கே கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு அந்த லூசிஃபர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சரி அப்பா இப்படி பிளான் பண்ணிருக்கீங்களா, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அடுத்த மூணாவது குரூப்புக்கு வந்து போகும். அவங்க தான் வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ற ஆட்களே அதுக்கு தான், அந்த மூணாவது குரூப்ல உள்ள அந்த பிசாசுக தான். அது வந்து ஒரு எடுபிடி ஆட்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், பிசாசுக்கு இருக்கிற ஒரு எடுபிடி ஆட்க. ஆனா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப லாயலா இருப்பாங்க, ரொம்ப லாயலா இருப்பாங்க,
லானா ரொம்ப உண்மை. அந்த ரொம்ப என்ன ஆனாலும் நான் வந்து செத்தாலும் உங்களுக்காக சாரேன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அளவுக்கு ஒருத்தவங்ககிட்ட உங்களுக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க.
உண்மையா இருப்பாங்க.
ஒரு சில பேர் அப்படியே இருப்பாங்க. அவ்வளவு ஒரு உண்மையா என்ன இருந்தாலும் அந்த மாதிரி மக்கள்.
லூசிஃபருக்கு அந்த மாதிரி லாயலா இருக்கக்கூடிய பிசாசுகள் தான் அந்த மாதிரி நம்மளை அட்டாக் பண்ண வர பிசாசு.
உம்
எப்படி தேவ தூதர்கள் ஆண்டவருக்கு வந்து லாயலா இருக்காங்களோ, ரொம்ப உண்மையா நேர்மையா நீங்க சொல்லிட்டீங்களா ஆண்டவரை நான் செஞ்சு முடிக்காம வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்களோ, அதே மாதிரிதான் இந்த குட்டி பிசாசுகளும் இருக்குங்க.
உம்
அதுக்கடுத்து அசைன்மெண்ட் எடுத்துட்டு வர்ற பிசாசுகளும் அப்படிதான் வந்து இருக்குங்க. இந்த மூணாவது இருக்கிற இந்த பிசாசுகளுக்கு வந்து எதுவுமே இவங்க வந்து இது ஏன்னா இதுக்கு ரிப்போர்ட் எடுக்கவும் இல்லை, இதுக்கு உட்காந்து பிளான் பண்ணவும் இல்லை.
உம்
ஜஸ்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கதா அதை அப்படியே வந்து பார்த்துட்டு இல்லை ஆமா அந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து அதுக்கு வந்து நிறைவேற்றுங்க.
உம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கோல்.
அது சொல்லியிருக்கு அப்படின்னா இந்த ஆஃபீஸ்ல இன்னைக்கு அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அவங்க வீக்னஸ் என்ன அப்படின்றத அந்த ரிப்போர்ட் டீம் வச்சு பிளான் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு நீ போகணும், 5 மணிக்கு ஆஃபீஸ்க்கு போகணும், அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும். அப்போ அவங்க கோவப்படுற மாதிரி நீ வந்து எவ்வளோ நெருக்கம் அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ நெருக்கம் கொடுக்கணும், அந்த இடத்துல நீ அவங்கள கோவப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிசாசு வந்து அனுப்பும். அதே மாதிரி அது போகும், நம்ம கூட வேலை பார்க்கவங்களை எழுப்பி விடும், இந்த மாதிரி பண்ணும். இப்போ போய் சொல்றதுக்கு அப்படிதான், நீ வந்து 10 நிமிஷம் லேட்டா ஆஃபீஸ் போற மாதிரி வச்சுக்கணும் கண்டிப்பா, அந்த இடத்துல நீ போய் சொல்ல கண்டிப்பா வைக்கணுன்றப்ப அது எந்த அளவுக்கு நம்ம லேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். அப்புறம் 5 மணிக்கு நீ அந்த நல்லா அந்த தாட்ஸ் எல்லாம் நீ கொடுக்கணும்.
ஏன்னா ஒரு தாட் வருது அப்படின்னா அதை எடுத்துக்கிறதும் எடுக்காததுக்கான ஒரு சுயாதீனத்தை ஆண்டவர் நம்ம கையில கொடுத்துருக்காரு.
எடுத்துக்காது. நமக்கு கொடுத்துருக்கா. அதுதான் ஆக்சுவலி இப்போ பிசாசு இப்போ பொய் சொல்ல வச்சிருன்னு அவன் ஒரு பக்கம் போராடுவான். நம்ம ஆண்டவரு பொய் சொல்லாதப்பா, கொஞ்சத்துல உண்மையாரு, உனக்கு இன்னைக்கு என்ன நடந்துச்சோ அப்படி சொல்லு அப்படின்னா காலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ணணும் அப்படிங்கறது நம்ம ஆண்டவர் வந்து ஓகே, அதுல ஆண்டவர் வந்து பிரியப்படுவாரு. எந்திரிக்க கூடாது, உனக்கு தூக்கமா இருக்கு, நீ நல்லா இல்ல, சண்டை போட்டிருக்க, ஏதோ ஒண்ணு பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது இவன். இந்த தாட்ல வந்து நம்ம பண்றதும் பண்ணாததும் வந்து நம்ம கையில அந்த டெசிஷன்.
நம்ம கையில தான் இருக்கு. அன்னைக்கு ஏவாளை பார்த்தா அவன் வந்து அப்படி கழுத்தை பிடிச்சு நீ பழத்தை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நெருக்கலாம் இல்ல. வந்து அந்த இதுதான் பண்றான், ஒரு சின்ன ஒரு தாட்டம் கொடுக்குறான், அண்ணன் சொல்லிக்காரா நீ சாப்பிடு அப்படி. இப்படிதான் வந்து நமக்கு வரும். ரொம்ப அப்படியே பயமுறுத்துற மாதிரிலாம் தாட் வராது, பயமுறுத்துற மாதிரிலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா நம்மளுடைய வீக்னஸ் என்னவோ, இப்ப ஒருத்தவங்க இச்சை தான் அவங்களுக்கு வீக்னஸ்ன்னு வைங்களேன், அவங்கள சுத்திலும் அவங்க பாவத்துல விழுகிற மாதிரி தான் வரும், அப்படிதான் வரும். இப்போ ஒருத்தவங்க வந்து சோம்பேறித்தனம் தான் அவங்க வீக்னஸ்ன்னு வைங்களேன், அப்படியே உடம்பு வந்து அமுக்குற மாதிரி, அப்படியே அவங்களால எந்திக்கவே முடியாத மாதிரி, அப்படியே சோஃபால படுத்துட்டு அப்படியே ஏதாவது சாப்பிட்டே இருக்கணும் போல மாதிரி, அப்படியே டிவி 24 மணி நேரம் ஓடிட்டே இருக்கும்.
<laughs>
இந்த மாதிரிதான் பிசாசு வந்து அவங்களுக்கு கொடுப்பான். எதுல நம்ம வீக்னஸா இருக்கோமோ, ஏன்னா அதுதான் அந்த குரூப்பே வந்து அப்படிதான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. அந்த ரெண்டாவது குரூப் பண்ற வேலையா அதுதான். அதை வந்து மூணாவது குரூப் வந்து அவங்க சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க என்ன பிளான் பண்ணி தந்தா, என்ன டைமிங் எல்லாமே இந்த டைம். ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் குரூப்போட வேலை. அவங்க எப்ப எல்லாம் அந்த ருட்டீன் தான் அது வந்து பாக்குது. யார் யார் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க தெருவில் யார்கிட்ட பேசுவாங்க அதிகமா, யார்கிட்ட இது பண்ணுவாங்க, என்ன டைம் இது பண்ணுவாங்க, எல்லாமே மைனூட்டா.
24/7 நம்மள மானிட்டர் பண்றதுனால அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்றோங்கிறது நல்லா தெரியும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மூணாவது லெவல்ல உள்ளவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் 100% அவன் எஃபர்ட் கொடுத்து இம்ப்ளிமெண்ட் சொல்ல வைக்கிற நேரமும் ஆண்டவரும் வந்து நமக்கு வந்து சுயாதீனத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. ஆண்டவர் நமக்கு ஆவியானவர் பேசுவார்.
ஆவியானவர் பேசுவாரு.
அதுதான்.
எப்பயுமே நீங்க கவனிச்சு பாருங்க, நம்ம தப்பு பண்ற நேரம் ஆவியானவர் இல்ல நீ செய்யற தப்பு அப்படின்றத நமக்கு பேசுவாரு எப்பயுமே ஆவியானவர். நம்ம அதையும் மீறி தான் நம்ம நிறைய நேரம் தப்பு பண்ணுவோம். அது வந்து யாருமே எனக்கு வந்து எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா வந்து சொல்ல மாட்டோம்.
இப்ப பொய் சொல்றது தப்பு அப்படிங்கிறது வந்து உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்குமே எனக்கு தெரிஞ்சு தெரியும், கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்ல. அதையும் மீறி நம்ம பொய் சொன்னோம் அப்படின்னா நம்ம ஈஸியா பிசாசுக்கு வந்து அவனுடைய பிளான்ல நம்ம விழுந்துட்டோம், இல்லைன்னா அவனுக்கு கதவு திறந்து கொடுத்துட்டோம்.
அப்படிதான் அர்த்தம். இப்படிதான் வந்து இவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் இயங்குவாங்க. இப்படியே அப்படியே ஒண்ணு ஒண்ணா இந்த மேக்சிமம் அந்த மூணாவது குரூப் வந்து கண்டிப்பா அந்த விஷயத்த செஞ்சுட்டு தான் போகும். அப்படி செய்யல அப்படின்னா அதுகளுக்கு பனிஷ்மெண்ட் குடுக்கறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, அந்த குட்டி பிசாசுகளை தண்டிக்கிறதுக்குன்னே. ஏன்னா நிறைய நேரம் கிறிஸ்தவங்க வந்து ஒரு சில பேர் வந்து நல்லா இல்ல எனக்கு எவ்வளவு போராட்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, நான் ஆண்டவருக்கா நான் வைராக்கியமா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறவங்களுக்கு வந்து அந்த பிசாசு தோத்துரும், வேற வழி இல்ல, அது தோத்துட்டு தான் வரும். அப்ப வரப்ப இது வந்து அடி வாங்கிட்டு வரும், அங்க உட்காந்து அடி வாங்கிட்டு இது பண்ணும். அதனால அது முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் போராடி தான் பாக்கும், சும்மாலாம் அதை விடாது, போராடி பார்த்துட்டு தான் அதுக்கு மேல அது முடியல அப்படின்ற நேரம் தான் ரிட்டர்ன் வரும்.
அதனாலதான் ஜெபத்திலேயே வந்து நீங்க ஆரம்பத்துல ஒரு காமன் நேரம் நம்ம உட்காந்து உட்காரவே முடியலனாலும் முன்னால நான் எல்லா வீடியோலும் நாங்க சொல்லுவோம், ஒரு காமன் நேரம் நீங்க தனி ஜெபத்துல ஒரு காமன் நேரம் ஃபர்ஸ்ட் உட்காருங்க. பயங்கர போராட்டம் அந்த காமன் நேரத்துல இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஓகே இவங்களை இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு ஓரளவு தெரியற வரைக்கும் அவன் அது வரைக்கும் அவன் நம்மளை அட்டாக் பண்ணுவான். பைபிள் வாசிக்கிறது அதே மாதிரிதான், திறந்த உடனே அவ்வளவு ஒரு கொட்டாயை கொடுத்துருவான். வாழ்க்கையில இது வரைக்கும் நம்ம தூக்கமே, நம்ம பல நாளா உருண்டுகிட்டே இருப்போம் தூக்கம் இல்லாம. ஆனா நமக்கு அந்த நேரம் வந்து நமக்கு ரொம்ப, ஆனா அதையும் நம்ம மீறி நம்ம ஒரு 2 அதிகாரமும் ஒரு அதிகாரமும் எடுத்து நம்ம வாசித்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம்.
அப்படி இது பண்ணி வருவான். இந்த மாதிரிதான் நிறைய பேர். இதுல இன்னொரு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. எந்த பிசாசுகள் வந்து அதிகமா வந்து இந்த மாதிரி அநேகரை விழ வச்சு அநேக அது வந்து அதுக்கு வந்து ஒரு சக்சஸ் மாதிரி அது பண்ணிட்டு வருதோ அதை வந்து ரேங்கிங்ல வந்து அவங்க ஏறிட்டே வருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு.
நம்ம எப்படி இப்படி நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் சக்சஸா கொடுக்குறோமோ நமக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்குதுல்ல, அந்த மாதிரி.
அந்த மாதிரி அவங்க ராஜ்யத்திலயும் அந்த கிங்டம்லயும் அவங்க வந்து ரேங்கிங்ல வந்து அவங்க ஏறுவாங்க. அதனால வந்து இந்த மாதிரிதான் ஒரு ராஜ்யம். இதுதான் வந்து இருளின் ராஜ்யத்தினுடைய பிஹைண்ட் the scenes நடக்குது.
அப்ப கூட நம்ம நினைக்கலாம், என்ன நினைக்கலாம்னா ஓகே இதெல்லாம் ஓகே, ஆனா நம்ம ஆண்டவருக்கு வந்து வல்லமை இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஆண்டவருக்கு இதை விட வல்லமை இருக்கு. நம்ம ஆண்டவர் வந்து ஆண்டவருக்கு வந்து இதை விட பயங்கரமான வல்லமை இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஆண்டவர் தெளிவா நம்மள்ட்ட கட்டளைகள் எப்படி எப்படிலாம் என்னுடைய வெளிச்சத்தினுடைய திட்டங்கள் எப்படி எப்படிலாம் இருந்தா இவன் வந்து நம்ம பக்கத்துல கூட நெருங்க மாட்டாங்கிறதெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதையும் மீறிட்டு நம்ம ஒரு சில நேரம் திறந்து கொடுக்கறதுனால அவன் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ள வந்து உள்ள வர்றான்.
இன்னொரு நாள் நம்ம வந்து நிச்சயமா வெளிச்சத்தின் ராஜ்யம் வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து செய்தி கொடுக்குறாங்க.
பவர்ஃபுல்லா.
ஏன்னா இது ஆண்ட தேவ தூதர்கள் வந்து நிறைய நேரம் நம்ம காதுல வந்து இது பண்ணுவாங்க. அவன் 5 மணிக்கு அட்டாக் வச்சிருந்தான் அப்படின்னா தேவ தூதர்கள் நம்மளை 3 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. அவன் 4:30க்கு அவன் அட்டாக் வச்சிருந்தான்னா அவங்க 3:30க்கு எழுப்பி விடுவாங்க.
அதுதான் ட்விஸ்டே.
நமக்கு 3:30க்கு முழிப்பு வரும். ஆனா நம்ம அந்த
சரி, இன்னும் டைம் ஆகலல்ல.
நேரத்துல எந்திக்காம அது தேவ தூதர்கள் தான் எழுப்பி விடுறாங்க அப்படின்றதே தெரியாம நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படியே அசால்ட்டா விட்டுருவோம். அந்த இடத்துல கோவப்படுற நேரம் நீ கோவப்படாத, நீ ஆண்டவர் பிள்ளை அப்படின்ற மாதிரி தேவதூதர் சொல்ற நேரம் அதை நம்ம லிசன் பண்ணாம நம்ம ஈகோக்கு இடம் கொடுத்துருவோம், இல்ல நம்ம பெருமைக்கு இடம் கொடுத்துருவோம். இப்படிதான் வந்து நம்ம விழுவோம். அவங்களும் எச்சரிப்பாங்க, பரிசுத்த ஆவியான நம்ம இருதயத்துலன்னு சொல்லுவாரு. ஆனா இது எல்லாமே எப்படின்னா சுயாதீனம், ஒரு ஃப்ரீ will ஆண்டவருக்கு நம்ம கொடுத்துருக்காரு. நம்மளை அப்படியே கட்டாயப்படுத்தி இல்ல நீ இப்படிதான் வாழணும் அப்படியே ஆண்டவர் இறுக்கி பிடிக்கிற ஆண்டவர் கிடையாது. நம்ம முடிவெடுக்கிற தன்மையை ஆண்டவர் நம்ம கையில கொடுத்துருக்கு. அதனாலதான் இதை நம்ம புரிஞ்சு கொள்ளும் போதுதான் நம்ம நிறைய விஷயங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இனி போக போக இன்னும் நல்லா டீட்டெயில்டா பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்பிரிட்டுக்கும் என்னென்ன எப்படிலாம் இயங்கும், பரலோக இருளின் ராஜ்யம் இயங்குற மாதிரி வெளிச்சத்தின் ராஜ்யமும் எப்படி இயங்கும்.
ராஜ்யம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு அதையும் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நமக்கே வந்து நம்ம ரெண்டையும் பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமா இந்த கடைசி கால வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப நூதனமா, எப்படி சொல்ல, ரொம்ப கேஷுவலா அவன் வந்து வருவான். நம்ம நினைக்கிற மாதிரி இப்படியே ஒரு இது போடுவோம் அப்படியே அவன் வந்து உலகமெங்கும் அவன் பண்ணுவான். ஆனா தனிப்பட்ட இதுல வந்து ரொம்ப கேஷுவலா தான் அவன் வருவான். அதனால நம்ம ரெண்டையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இனி ஒரு நாட்களா தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இல்ல எனக்கு இது தெரியல, எனக்கு புரியல அப்படின்னாலுமே நீங்க தாராளமா நீங்க கேளுங்க. பரிசுத்த ஆவியார் நிச்சயமா உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆவியானவர் வந்து விளக்கி தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலன்னா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.